அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஏந்திய கைகள் இறங்குவதற்குள் அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த முஹர்ரம் மாதம் 10 நாட்களுக்குள் நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம்னே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஒரு வசனம் இந்த நாட்களில் ஓதப்பட்டிருக்கு. அல்லாஹ் அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நம்ம எந்த முறையில் ஓதுனா நமக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த திக்ரினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். அதுதான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இன்ன மஐய ரப்பி சயஹ்தீனி. இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தினரையும் பிடிப்பதற்காக ஃப்ரௌனும் அவனுடைய சமூகத்தினரும் பின்தொடர்ந்து வரும் பொழுது அதற்கு பிறகு போகுவதற்கு இடமே இல்லாத அளவிற்கு ஒரு கடலின் விளிம்பில் நிற்கிறாங்க. அப்போது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டத்தினர் சொல்கிறாங்க, மூசாவே நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம இதற்கு பிறகு நம்ம எங்கேயும் போக முடியாது, ஏன்னா இதற்கு பிறகு கடல் தான் இருக்குது, நம்ம பிடிபட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு காலும் இல்லை, நிச்சயமாக என்னுடைய ரப்பு என்னுடன் இருக்கின்றான், எனக்கு சீக்கிரமே அவன் வழிகாட்டுவான் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக இதை ஓதிய அடுத்த நொடி அல்லாஹ்விடமிருந்து வஹி வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, மூசாவே உமது கைத்தடியை கொண்டு இந்த கடலை அடியும் என்று. அதே போல் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்களும் தனது கைத்தடியை கொண்டு அந்த கடலை அடிச்சிருக்காங்க. உடனே அந்த கடல் இரண்டாக பிளந்து இரண்டு மலைகள் போல காட்சியளித்துதான். இதை தொடர்ந்து அல்லாஹ் தாலா தனது வசனத்தில் அடுத்து சொல்கிறான், நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தினரையும் நாம் காப்பாற்றினோம். பிறகு அவர்களை பின்தொடர்ந்து வந்த ஃப்ரோனையும் அவர்களுடைய கூட்டத்தினரையும் மூழ்கடித்து விட்டோம் என்று. இன்னும் கடைசியாக அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக இதிலே அத்தாட்சி இருக்கிறது, எனினும் அவர்கள் பெரும்பாலானோர் நம்பிக்கை கொள்பவராக இல்லை என்று. அதாவது இதில் ஒரு பெரிய அத்தாட்சி இருக்குது, இதை நிறைய பேர் நம்புறது இல்லை அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வின் மீது முழு ஈமானோடு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலுமே அதற்கு நமக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நின்றாங்க? இதற்கு பிறகு போகுவதற்கு வழி இல்லை, ஃப்ரோனுடைய கூட்டம் என்பது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டத்தினரை விட அதிக நபராக இருந்தாங்க. அப்போது இவங்க பிடிபட்டிருந்தாங்கன்னா ஒன்றும் செய்யவே முடியாது, வேறு வழியே இல்லை, இந்த பக்கம் எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை, கடல் தான் இருக்குது. அப்போ உடனே என்ன சொன்னாங்க? என்னுடைய ரப்பு என் கூட இருக்கான், எனக்கு அவன் சீக்கிரமே வழிகாட்டுவான்னு இந்த ஒரு வசனத்தை தான் ஓதியிருக்காங்க. அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக உதவிகள் கிடைத்தது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை கொண்டு இந்த வசனத்தை ஓதுறோம் அப்படின்னா இதனுடைய சிறப்புகளை போன்று அல்லாஹ் நமது வாழ்விலும் மிகப்பெரிய அதிசயங்களை ஏற்படுத்துவான். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக சீக்கிரமாக உதவிகள் தேடி வரும். நம்ம நினைக்கலாம், இது நபிமார்களுடைய வாழ்க்கையில தான் இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் ஏற்படும், நமது வாழ்க்கையில இது நடக்காது அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. நபிமார்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் ரப்பா இருக்கிறானா? இல்லை, நமக்கும் அல்லாஹு தான் ரப்பா இருக்கிறான். அவங்க கேட்டாலும் கொடுப்பான், நம்ம கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் நமக்கு அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கிறான். அது என்னது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தினர், இறுதியாக வந்த நமது நபி அவர்களுடைய சமுதாயத்தினருக்கு அல்லாஹ் பல சிறப்புகளையும் பல கண்ணியங்களையும் கொடுக்குறான். இன்னும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ்விடம் அதிக அளவில் நன்மைகள் உயர்த்தப்படுது. நம்ம ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சாலும் அல்லாஹ் அதற்கு பல நன்மைகளை நமக்கு கொடுக்குறான், பல சிறப்புகளை கொடுக்குறான். நம்ம துஆ கேட்டோம் அப்படின்னா நிச்சயம் உடனடியாக நமக்கு கபூலாகும். ஏன்னா உலக அழிவிற்கான அடையாளங்கள் அனைத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். இன்னும் சில அடையாளங்கள் மட்டும்தான் மிச்சம் இருக்குது. எனவே இந்த கடைசி நாட்களில், உலகம் அழியக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்கக்கூடிய துவாக்கள், இன்னும் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாமே அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமானது. ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சாலும் அதிக அளவில் அல்லாஹ் சந்தோஷப்படுறான், அதிக அளவில் எண்ணிக்கை இல்லாமல் நமக்கு நன்மைகளை கொடுக்குறான். நம்ம இறுதி தூதருடைய கடைசி மக்கள் நம்ம என்ன அமல் செஞ்சாலும் அல்லாஹ் விரும்புவான் அதை. எனவே நாம் முழு ஈமானோடு நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் அதை முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டாலும் நமக்கு உடனடியாக கபூலாகும். எனவே இந்த முஹர்ரம் மாதத்தில் இந்த 10 நாட்களில் தான் பல அதிசயங்களை பல நபிமார்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். அதில் ஒரு முக்கியமான நபி அப்படின்னா நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க. எனவே இந்த மூசா நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள், அதாவது ஆஷூரா தினம் முடியும் வரை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இதை 10 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல உடனடியாக உங்களுடைய துவாக்களை கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதுங்க. இது எப்படிப்பட்ட வசனம், அல்லாஹ் எதற்காக இறக்கினான், எந்த நபிக்கு இது பலன் கொடுத்தது, அதை அவங்க எந்த சூழ்நிலையில் ஓதுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 10 முறை நீங்கள் ஓதிட்டு உடனே உங்களுடைய துவாவை கேளுங்க. கண் இமைக்கும் நொடி அல்லாஹ்விற்கு போதும், உடனே உங்களுடைய துவாக்களை கபூல் செஞ்சு தந்துடுவான். நீங்கள் எப்படிப்பட்ட துன்பமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாலும் அதிலிருந்து அல்லாஹ் உங்களை வெளிக்கொண்டு வருவான். அல்லாஹ்விற்கு ஒரு நிமிடம் போதும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு. எனவே அந்த ஒரு நிமிடம் அல்லாஹ் மாற்றக்கூடிய அந்த ஒரு நிமிடத்திற்காக நாம் ஒவ்வொருவரும் உண்மையான ஈமானோடு துவா கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த முஹர்ரம் மாதத்தில் குறிப்பாக இந்த ஒரு திக்ரை நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டும். அதிலும் நம்முடைய தேவைகளை முன்னிட்டு ஓதணும் அப்படின்னா நம்முடைய தேவைகளும் நிறைவேறும், நமக்கு நன்மையும் நிறைய கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்காவது பெரிய தேவைகள் இருக்குது, இந்த வருடத்தில் அல்லாஹ் எனக்கு இதை மாற்றி கொடுக்கணும், எங்களுடைய தலைவிதியை எங்களுக்கு மாற்றி கொடுக்கணும், எங்களுடைய துன்பமான வாழ்க்கையை அல்லாஹ் இன்பமாக மாற்றி கொடுக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நபிமார்கள் ஓதிய சக்தி மிகுந்த திக்ருகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடியவங்களாக நாம் இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய சக்தி மிகுந்த இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதி நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் அல்லாஹ் அதிசயத்தை ஏற்படுத்தியது போன்று நம் அனைவருடைய வாழ்விலும் அல்லாஹ் அதிசயத்தை ஏற்படுத்தி நமக்கு நிம்மதியான, இன்னும் நிறைவான, இன்னும் நன்மையான வாழ்க்கையாக மாற்றித் தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.